உம்மை துதிக்கிறோம். கொடுத்த இந்த அருமையான நாளுக்காக, இந்த மாதத்தின் 10வது மாதத்தின் கடைசி நாளுக்காக அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய இடைவிடாத ஜெபங்கள் எல்லாம் உம்முடைய செவிகளிலே வந்து எட்டி கொண்டு இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பெருமூச்சும் எங்களுடைய கண்ணீரும் அப்பா உம்முடைய சமூகத்திலே வந்து உம்முடைய கணக்கிலே வைக்கப்பட்டுள்ளதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நீர் எங்களுக்கு பதிலளிக்கிற தேவனாய் எங்களோடு நீர் கூட இருப்பதற்காக நன்றி. Thank you Lord, thank you Master, wonderful Father, miracle working Lord. Hallelujah, hallelujah. நம்ம எல்லாருமே பாதை தெரியாத ஒரு ஆட்டை போலதான் நம்ம கடந்த நாட்களில வந்தோம். ஆனா கூட அப்பாவினுடைய கிருபையினால நம்ம அலைந்து திரிந்தவங்களா இருந்தா கூட நம்மளுக்கு நல்ல நேசராக வந்து நம்மை மீட்டு கொண்டார். எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையில எப்படி போறோம், அந்த பாதை எந்த வழியா போறோம்னே தெரியாத ஒரு வழியில வந்தவங்க நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நீங்க என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று நம்மளை அழைத்த தேவனாயிருக்கிறார். நம்ம கலங்குன நேரத்துல எல்லாம் அவர் நம்மளை பார்த்தார். பதறி கொண்டிருக்கிற நேரங்களிலெல்லாம் நம்மளை கண்டு நம்மளை பார்த்து நம்ம அந்த கல்வாரி அண்டையில, அந்த அன்பு அண்டையில நம்ம வரும் பொழுது ஆண்டவர் நம்மளை கட்டி அணைத்து நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவனாயிருந்தார். நம்ம பாடலாம். அந்த பாடலை பாடினவர் வந்து இந்த பாட்டை எழுதுற வேளையில அவரு கண்ணு தெரியாம இருந்ததாம். பிறக்கும் போது நல்லா கண் பார்வையோட தான் இருந்தவர். இடையில அந்த கண் பார்வை இல்லாம போயிடுச்சு. அந்த செமினரியில அவரு ரெவரண்டா அவங்க டீச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவர் இந்த பாட்டு எழுதினாருன்னு சொல்லி எங்க திருச்சபையில பிரசங்கம் கேட்கும் போது அந்த எங்களுடைய பாஸ்டர் சொன்னாரு. அதை கேட்கும் பொழுது எப்படி ஒரு ஆண்டவர் வந்து நம்மளை ஒவ்வொருவரையுமே இப்படி தெரிந்து கொண்டாருன்னு நினைக்கும் பொழுது, அவருடைய அன்பை நினைக்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கு. பாடலாம் எல்லாருமே சேர்ந்து, பாதை தெரியாத ஆட்டை போல. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே, நல்ல நேசரா வந்து என்னை மீட்டீரே, நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. கலங்கினே நீர் என்னை கண்டீர், பதறினே நீர் என்னை பார்த்தீர், கலங்கினே நீர் என்னை கண்டீர், பதறினே நீர் என்னை பார்த்தீர்.
கல்வாரியின் அண்டை வந்தே பாவம் தீர நான் அழுதேன். கல்வாரியின் அண்டை வந்தே பாவம் தீர நான் அழுதேன். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. நல்ல நேசரா வந்து நம்மளை மீட்டு கொண்டார். அவர் நம்மளை நோக்கி பார்த்து சொல்றாரு, என் காயத்தை பார்த்துரு மகளே, உன் காயெல்லாம் ஆறி போயிரும். நம்பிக்கையோட நீ வந்தா, என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தனா, நம்பிக்கையோட வந்தேன்னா நான் எப்பவும் உன் கூட துணையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என் காயம் பார்த்திடு என்றே உன் காயம் மாறிடும் என்றே, என் காயம் பார்த்திடு என்றே உன் காயமாறிடும் என்றே, நம்பிக்கையோடே நீ வந்தா துணையாக இருப்பேனே என்றே, நம்பிக்கையோடே நீ வந்தா துணையாக இருப்பேனே என்றே. ஆமாப்பா, இந்த ஐக்கியத்துல இருக்கிற அநேகருடைய குடும்பங்கள்ல சரீரத்துல பலவீனம் இருக்குது ஆண்டவரே, காயங்கள் இருக்குது அப்பா. உம்முடைய காயத்தை நாங்க நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய கல்வாரியில் ஆண்டவரே நீங்க பட்ட காயத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்க ஐக்கியத்துல இருக்க எங்க பிள்ளைங்களுடைய சரீரத்துல இருக்கிற காயங்கள் எல்லாம் நீங்க எடுத்து போடுங்கப்பா. நம்பிக்கையோட வருகிறோம் தகப்பனே, நீங்க தான் எங்களுக்கு துணை ஆண்டவரே, நீங்க தான் எங்களுக்கு துணை. என் காயம் பார்த்திடு என்றே உன் காயமாறிடும் என்றே, என் காயம் பார்த்திடு என்றே உன் காயமாறிடும் என்றே, நம்பிக்கையோடே நீ வந்தா துணையாக இருப்பேனே என்றே, நம்பிக்கையோடே நீ வந்தா துணையாக இருப்பேனே என்றே.
பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. Thank you Lord, thank you Master. அந்த பாடலை கேட்கிற வேளையிலே எங்க ஐக்கியத்துல இருக்கிற எங்களுடைய பிள்ளைகளுடைய சரீரத்துல நீர் ஒரு பெரிய தெய்வீக விடுதலையை நீர் நடத்தி கொண்டு இருப்பதற்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மறைத்து வைத்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். சத்துரு எங்களை தொடாத வண்ணம் எங்களை பாதுகாத்து வருகிறவரே உம்மை துதிக்கிறோம். பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டோம் ஆண்டவரே, உண்மையே நம்பி நாங்கள் ஜீவிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நல்லவரே உம்மை துதிக்கிறோம். அப்பாவினுடைய காக்கும் கரங்கள் நமக்கு இருக்குது. அதை வைத்து அந்த அவருடைய காக்கும் கரங்கள் நம்மளோடு இருப்பதனால நம்பிக்கையோடு நம்ம இந்த பாடலை பாடலாம். அவருக்கு நன்றி செலுத்தி அல்லேலூயா செலுத்தி நம்ம பாடலாம். எத்தனை விதமான நிந்தைகள் வந்தாலும் நீதியின் தேவன் நம்மளை தாங்குறவரா இருக்கிறார். அவருக்காக நம்ம ஜீவிப்போம், அவருக்காக காத்திருப்போம். தினந்தோறும் அவருடைய பாதத்துல அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாக கர்த்தர் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அதனால நம்ம காத்திருந்து கழுகுகளை போல பலனடைந்து நம்ம எழும்புகிற மக்களாய் ஆண்டவர் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாடலாமா? காக்கும் கரங்கள் உண்டெனக்கு. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். ஆமாப்பா. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேச கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். சொல்லுவோமா? நேச கொடி, அவருடைய நேச கொடி நம்ம மேல பறக்குது. நேசருக்காய் நம்ம வாழுவோம், நேசருக்காய் நம்ம வாழுவோம். நேச கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடிப்பார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடிப்பார். Thank you, Lord. காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவோம். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவோம். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் என் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. ஆமாப்பா, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அலைகளை போன்ற துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் அவைகளை எல்லாம் தாண்டுகிறதுக்கு நீர் எங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. உண்மையே நம்புகிறோம் அப்பா. நாங்க உண்மையே முழு மனதோடு நம்புகிறோம் அப்பா. நாங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்முடைய வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் போவதில்லை என்பதை நம்பி உம்மை துதிக்கிறோம். எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் நீதியின் தேவன் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பாதத்துல காத்திருந்து கழுகுகளை போல நாங்கள் பலன் அடைந்து அப்பா, நாங்கள் இந்த உலகத்திலே உமக்கு சாட்சியாய் ஜீவிக்கும்படியாக நீர் எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற தேவனாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் நம்ப பண்ணின உங்களுடைய வாக்கை என்றும் நினைத்து நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி தகப்பனே. எங்களை மறவாமல் நினைப்பவரே உம்மை துதிக்கிறோம். மறவாமல் நினைப்பவரே இசையா உம்மை துதிக்கிறோம் அப்பா. உடன்படிக்கையின் தேவனாய் நீர் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர்.
தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. ஆமாப்பா, மறவாத தேவன். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உம்மை துதிக்கிறோம் ராஜா, அப்பா உம்மை துதிக்கிறோம். மறவாத நேசர் நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தேவன் அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஐக்கியத்துல இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அநேக நேரத்துல இந்த காரியங்களை எல்லாம் நாங்க உணர்ந்திருக்கோம், ருசித்திருக்கோம். அப்பா உம்மை துதிக்கிறோம். நீங்க சொன்ன வாக்கு அப்பா நீங்க நிறைவேற்றி முடிக்கிற தேவனாய், அன்று தாவீதுக்கு நீர் கொடுத்த வாக்கு தத்தத்தை எங்களுக்கும் நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாக எங்களோடு நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்கள் மத்தியில் எம்முடைய பிரசன்னம் கடந்து வந்ததற்காக, எங்களோடு நீர் இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நேசரின் கரம் எங்களை அணைத்து பாதுகாத்து வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். நன்றி ராஜா. கைவிடாத எங்கள் தேவன், எங்களுடைய சிந்தனைகளை, எங்களுடைய நோக்கங்களை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்றைய தினத்திலே நீர் எங்களை உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பினரே ஆண்டவரே. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில அவைகள் ஆண்டவரே கிரியை செய்ய தொடங்கி விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம். நீர் கிரியை செய்கிற வேளையிலே தகப்பனே உம்முடைய வழி நடத்துதலை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை நீர் எங்களுக்கு இந்த வேளையிலே தரும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் பேசுவது எப்பொழுது எங்களோடு நீர் பேசுகிறீர், எப்படி எங்களை வழி நடத்துகிறீர், அதை அப்படியே நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த விசேஷித்த ஞானத்தினாலே நீர் எங்களை நிரப்பும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்துக்குள்ள கடந்து சென்று அநேகரை ஆறுதல் படுத்துகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை வைத்திருக்கிறீர் அல்லவா. அதற்காக இப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன் எங்களோடு நீர் இருந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் அல்லவா. அப்பா, நாங்களும் உம்முடைய சித்தத்தை நீர் பேசுகிறதை சரியான விதத்திலே நீர் பேசுகிறீர் என்பதை ஆண்டவரே தெளிவாக நாங்கள் கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட எங்களுடைய செவிகளை நீர் விருத்த சேதனம் பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கண்டு கொள்ளக்கூடிய ஆண்டவரே கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தெளிவான ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்து எங்களை கைட் பண்ணுங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா. நீங்க எங்களை நீங்க பயன்படுத்துகிற வேளையில அதை நாங்க உணர்ந்து கொள்ளும்படியாக அப்பா நீங்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல உங்க சமூகத்திலே தாழ்த்தி தருகிறோம். மறவாத நேசர் நீர் எங்களோடு இருக்கிறீர். பாதை தெரியாமல் அலைந்த திரிந்த காலங்களிலே நீர் எங்களை கண்டு கொண்டீர் ஆண்டவரே. நீர் உம்முடைய கல்வாரி அன்பினாலே எங்களை இழுத்து கொண்டீரப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று உம்முடைய வேதவசனம் சொல்கிறது. உம்மையே நம்பியிருக்கிற நாங்கள் பூரண சமாதானத்தோடு அப்பா ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல இந்த சமாதானத்தை பிறருக்கு கடத்தி செல்கிற மக்களாய் அப்பா இருக்கும்படியாக நீர் எங்களை எடுத்து பயன்படுத்துங்க.
காத்து கொள்ளுங்கப்பா, வழி நடத்துங்க ராஜா. நாங்க உம்முடைய சமூகத்துல வந்து இப்படி ஒரு குழுவாக ஒரு குடும்பத்தின் மக்களை போல உம்முடைய பாதத்துல என்னென்ன விண்ணப்பங்கள் எல்லாம் வைத்தோமோ எல்லாவற்றுக்கும் நீர் பதிலளித்துக் கொண்டே இருக்கிறீரப்பா. இன்னும் ஒரு சில காரியங்கள் ஆண்டவரே நிறைவேறாமல் எங்களுடைய ஐக்கியத்தில் இருக்க பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே காணப்படுகின்றன. எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறீர் என்று நீர் எங்களுக்கு இன்று வாக்கு கொடுத்தீரப்பா. உம்மை துதிக்கிறோம். என்னை நம்புனா இந்த காரியம் நடக்கும், முற்றிலுமாக நீ விசுவாசித்தால் இவைகளெல்லாம் நான் நடத்தி தருவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. நன்றி தகப்பனே, முற்றிலுமாக உம்மை நம்புகிறோம், முற்றிலுமாக உம் மேல விசுவாசமாயிருக்கிறோம். நீங்க வழி நடத்துங்கப்பா, நீங்க பொறுப்படுத்து காத்து கொள்ளுங்க ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. உம்முடைய வசனமே எங்களுக்கு ஆவியின் பட்டயமாய் இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதை உபயோகித்து ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தை தகப்பனே பிறருக்கு காட்டுகிற மக்களாய் இருக்க நீர் எங்களோடு எங்களை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே. அப்பாவின் பிரசன்னம் எங்கள் மத்தியில இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாக எஞ்சியிருக்கிற நேரத்திலே ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய அன்பை ருசிக்கணும். நீங்க எங்க பக்கத்துல இருக்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க உணர்ந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபையை தாங்க, வழி நடத்துங்க. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன் எங்கள் மத்தியில இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ராஜசேகர் அந்த நேரத்துல ஆண்டவரே செல்வி மகளுடைய தம்பி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வேளையில நாங்க ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களும் ஆண்டவரே உங்க சமூகத்துல வந்து எட்டி கிரியை நடப்பித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நிச்சயமாகவே முடிவுண்டு என்று நீ சொல்லி இருக்கிறீர். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீ சொல்லி இருக்கிறீர். நம்புகிறோம் தகப்பனே, நம்புகிறோம் ஏசப்பா. உண்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு வேற எந்த கதியும் கிடையாது ஆண்டவரே. எந்த இடத்துல இருந்து எந்த உதவியும் இல்லை ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தை மாத்திரம் நாங்க நோக்கி பார்க்கிறோம்ப்பா. ராஜா, நீங்க சீக்கிரத்துல ஒரு பரிபூர்ண விடுதலையை தாங்கப்பா. இத்தனை நாட்களுக்குள்ளாக எவ்வளவு செலவாயிருக்கும் ராஜா. அப்பா உம்முடைய பாதத்துல வைக்கிறோம் தகப்பனே, உம்முடைய பாதத்துல உங்க பிள்ளைய வைக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பெரிய தெய்வீக தொடுதலை நீங்க ஆண்டவரே இந்த வேளையில நீங்க செய்யும்படியாக ஜெபிக்கிறோம், நம்புகிறோம் ஏசப்பா. நாங்க நம்புகிறோம் அப்பா. அப்பா நீங்க ஒரு பெரிய பரிபூர்ண விடுதலையை நீங்க இந்த நிமிஷத்துல நீ அப்பா நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். எத்தனை பேருக்கு நீங்க அற்புதத்தை செஞ்சிருக்கிறீங்க ராஜா. உம்முடைய சுவிசேஷங்களை வாசிக்கிற வேளையில எல்லாம் லாசருவை உயிரோடு எழுப்புனீங்களப்பா. நாயனூர் விதவியின் மகனை உயிரோடு எழுப்புனீங்களே ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்த தேவன் ஆண்டவரே. மக்கள் சாப்பிடக்கூட உணவு இல்லாம இருக்கும்போது அவங்களை கண்டு மனதுருகினீர் என்று உம்முடைய வேதவசனம் சொல்லுகிறதே அப்பா. அந்த மனதுருக்கம் இந்த நிமிஷத்துல கடந்து வரும்படியாக, அந்த மகன் இருக்கிற இடத்துல கடந்து வந்து பிள்ளை தொடும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பாவின் இரக்கமுள்ள கண்கள் ஒரு விசையாக மகனை கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, போதும் தகப்பனே, போதும் தகப்பனே. ஒரு வார்த்தை சொன்னா போதும் ராஜா. பா, நீங்க அற்புதத்தை செய்து கொண்டே இருப்பதற்காக நன்றி செலுத்தினோம். வெகு சீக்கிரத்துல இந்த நாட்கள் அப்பா, இந்த நாட்கள் வெகு சீக்கிரத்துல இந்த நாட்கள் இருக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்தினோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் படைத்த சரீரம் அல்லவா, இந்த சரீரத்தை இந்த உலகத்திலே உருவாக்கி கொண்டு வந்து அனுப்பினது நீர் தானே தகப்பனே. நீங்க தானே அந்த சரீரத்தை உருவாக்குனீங்க. அதுல எப்படி எப்படி எந்தெந்த பார்ட்ஸ் இருக்கணுங்கிறதெல்லாம் நீங்க தானேப்பா நேர்த்தியாக உருவாக்கி அந்த உலகத்துக்கு நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்துக்கு இந்த மகனை நீங்க கொடுத்தீங்க அப்பா. அந்த அந்த சரீரத்துல ஏதோ இடத்துல அது பாழாய் போயிருக்கிறது அப்பா. அத நீங்க தானப்பா சரி செய்யணும். நீங்க தானப்பா எங்களுக்கு சரி செய்து தரணும். யாருப்பா இதெல்லாம் சரி செய்து தர முடியும்? உங்களால மாத்திரம்தான் முடியப்பா. நீங்க உருவாக்குன அந்த இயந்திரம், நீங்க உருவாக்குன அந்த சரீரம் அப்பா, எந்த இடத்துல பழுது இருக்கு, எப்படி பழுதுபட்டிருக்கிறது என்பது எல்லாம் நீங்க அறிந்திருக்கிறீங்கப்பா. ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, ஒரு வார்த்தை சொன்னா போதும் ராஜா, அந்த இடத்துல இருக்க அந்த பழுதான பாகங்கள் எல்லாம் சரியாய் போயிடுமே. நீங்க தொட்டா அது பரிபூர்ண விடுதலை ஆண்டவரே. நீங்க தொட்டா அது பரிபூர்ண சுகம் தகப்பனே. நீங்க தான், நீங்க உருவாக்குன சரீரம், நீங்க தான் அதை செப்பனிட்டு தரணும்னு ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க தான் அதை செப்பனிட்டு தரணும்னு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்க ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒரு மனதோடு ஆண்டவரே ஜெபிக்கிறோம் தகப்பனே. ராஜா, உடைய சமூகத்துல இந்த காரியத்தை அர்ப்பணிச்சிட்டோம். அந்த மகன் மாத்திரம் இல்ல ஆண்டவரே, எங்க ஐக்கியத்துல இருக்கிற எத்தனையோ பிள்ளைங்கள் பலவிதமான பலவீனங்களோடு இருக்கிறாங்கப்பா. நேற்றைய தினத்துல கூட ஒரு சகோதரி தன்னுடைய கணவருக்காக மிகுந்த பாரத்தோடு பகிர்ந்து கொண்ட காரியங்களை இந்த சமூகத்துல வைக்கிறோம் அப்பா. சத்துருவானவன் எத்தனையோ விதமான தீய சிந்தனைகளை கொடுத்து உங்க பிள்ளைய அலக்களிப்பதை நாங்கள் நேற்று கேட்டோம் ராஜா. இந்த நிமிஷத்துல அந்த சகோதரனுடைய சரீரத்திலையும் நீங்க தொட்டு நீங்க படைத்த அந்த சரீரத்துல இருக்கிற எல்லா பலவீனங்களையும் நீங்க நீக்கி போட வேண்டும் என்று செபிக்கிறோம். உங்களால மாத்திரம்தான் முடியும். எத்தனை மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் நீங்க மாத்திரம்தான் ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை கொடுக்க முடியும். கொடுங்க ராஜா, கொடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள், நீங்க நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகள் நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்க ஒவ்வொருவரையும் நீங்க நேசிக்கிறீங்க, நாங்க அறிந்திருக்கிறோம் அப்பா. பாவமுக்கு நன்றி செலுத்துறோம். எத்தனை நிந்தைகள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நீதியின் தேவன் எங்களோடு நீர் கூட இருக்கிறீர் அல்லவா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஐக்கியத்துல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற பலவீனங்கள் இந்த நிமிஷத்திலே நீங்கி போக நீர் கட்டளை கொடுப்பீராக ஆண்டவரே. எல்லா பலவீனங்களும் இந்த குடும்பத்துல இருக்கிற சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்பா, குடும்பத்துல இருக்கிற பலவீனமான எல்லா பிள்ளைகளுடைய சரீரத்திலும் ஒரு தெய்வீக தொடுதலை இந்த நிமிஷத்திலே கண்டு கொள்ளும்படியாக நாங்கள் நன்றியோடு நன்றியோடு நாளைய தினத்துல ஆண்டவரே இதை பகிர்ந்து கொள்ளும்படியான கிருபைகளை நீர் எங்களுக்கு செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை நிழலுக்குள்ளாக எங்களை வைத்து காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களோடும் எங்கள் குடும்பங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி பிதாவே. எல்லா துதி கன மகிமையாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். நேசிக்கிற இன்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.